ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட எஸ்எம் கிருத்து சேனலுக்கு எல்லாரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
இதில் உனக்கும் எனக்கும் அப்படிங்கிற கதை நாங்கள் போட்டுட்ருக்கோம். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ண முடியும். அதுக்கு உங்களோட சப்போர்ட் தேவை. கொஞ்சம் எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உங்கள் ஆதரவு எப்பவுமே எங்களுக்கு தேவை. ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைய கதைக்குள்ளே போகலாம்.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே, பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா, நான் இங்கு சௌக்கியமே. லாலலா லாலா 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 லாலா. ம், என்னது இது? எருமை மாடு கழனி தண்ணி குடிக்கிற மாதிரி சவுண்டு. ஏய் எருமை மாடு, எழுந்திரிடா பண்ணி. ஏன்டா இப்படி கொரட்டை விட்டு தூங்குற? ஆ, நான் தான் கொரட்டை விடுறேன், நீ வந்து பார்த்த அப்படிதானே? இங்க பாரு சரண், உனக்கு அவ்வளோதான் சொல்லுவேன், ஒழுங்கா என் ரூம் விட்டு கிளம்பு. ஆமாடா, அம்மா உன்னை தத்தெடுத்துட்டு தான் வந்தாங்க. கிளம்பு போ, ரூம் விட்டு முன்ன வெளியே போ. டேய் சரண், என்னை ரொம்ப கோவப்படுத்துற, ஒழுங்கா போயிடு. ஆ, முடி விட்டுறா, வலிக்குது எருமை. வளர்ந்த மாடு, கொஞ்சமாச்சும் அக்கான்ற மரியாதை இருக்கா? கையை டிரா பண்ணி. எது ராக்காச்சியா? இங்க பாரு சரணு, உன்கிட்ட பல தடவை சொல்லிட்டேன், இந்த ராக்காச்சி ராக்காச்சின்னு கூப்பிடுற வேலையை நிறுத்திக்காமா. ஏய், இனிமே ராக்காச்சின்னு சொல்லுவியாடா?
அம்மா ராக்காச்சி, உன் மூஞ்சில என்ன நீ ஆறு ஏழு காஞ்சனா காட்டாத, தயவு செஞ்சு இறங்கிடு.
எது ராக்காச்சியா?
ஏடி, உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லிருக்கேன், கோவை சரளா மாதிரி பறந்து பறந்து அடிக்காதேன்னு. போடி அந்தால.
ஆ, அம்மா!
ஐயையோ, தள்ளி விட்டதுக்கு போய் டேபிள்ல உண்டிட்டு படுத்து கிடக்குறாளே. கவி, ஏ கவி, ஏடி கவி, என்னாச்சு?
சரணு, என்ன பண்றீங்க? சவுண்ட் அதிகமா இருக்கு.
அச்சச்சோ, அப்பா வந்துட்டாங்க.
போச்சு, இன்னைக்கு என் ஜோலி முடிஞ்சது.
என்ன வா இப்படி படுத்து கிடக்கா? ஏய், அக்காட்டு தான் சண்டை போட்டியா?
பா, நான் நானும் கவி கிட்ட சண்டை ஒன்றும் போடலப்பா.
எப்படி நடிக்கிறான் பாரு. என்ன நடந்தாலும் நம்ம எந்திரிக்கவே கூடாது.
கவி, கவி, என்னாச்சுமா?
ஏப்பா மோகனே, என்ன? ஐயோ, இந்த கிழவி வேற வந்திருக்கே. இன்னும் இந்த குந்தாணி கிழவி என்னென்னலாம் சொல்லி எனக்கு ஒத்துரு போதோ தெரியலையே. ஐயோ ஐயோ ஐயோ, என் பேத்தி அடிச்சே கொன்னுட்டானா? அடி பாவி குந்தாணி கிழவி, அவ என்னை கோவை சரளா மாதிரி பாஞ்சி பாஞ்சி அடிச்சா. அது தடுத்து தள்ளி விட்டது ஒரு குத்தமா? இந்த பச்சை குழந்தைய போய் பிரகாஷ் ராஜ் ரேஞ்சுக்கு பில்டப் பண்றாளே.
எத்தனை தடவை மக்கா சொல்றது ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்கன்னு, ஏன் இப்படி பண்றீங்க?
சரிப்பா, முன்ன அவன் அடிச்சுக்கிட்டு இருக்கான், அவனை எழுப்புங்க.
இவன் எப்படி கண்டுபிடிச்சான்? அவங்களா எழுப்புறதுக்குள்ள நம்மளா பில்டப் பண்ணி எந்திரிச்சிடணும். ஆ, என்னாச்சு எனக்கு?
ஏய் அம்மா, உலக நடிப்புடா சாமி. அம்மாடி கவி, அவன் தானே உன்னை அடிச்சான்?
ஆமா பாட்டி, அடிச்சு அந்த டிராமாலேயே என்னை தள்ளி விட்டுட்டான்.
இவன் என்ன அடிச்சு பத்தி விடாம இருந்தா சரி. இங்க பாரு மோகனே, உன் மாமன் வர வர ரொம்ப பண்ணிக்கிட்டு திரியிறா, அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். ஒழுங்கா இருக்கிற மாதிரி இருந்தா வீட்டுல இருக்க சொல்லு, இல்லைன்னா அடிச்சு பத்தி விடு ஹாஸ்டலுக்கு.
ஏம்மா விடுங்கம்மா, சின்ன பிள்ளைங்கன்னா அப்படிதான் இருக்கும். எதுக்கு எடுத்தாலும் ஹாஸ்டலுக்கு ஹாஸ்டலுக்குன்னு கொண்டு போய் விட்டு விட்டு பிள்ளைங்க கெட்டு போகுதுங்க.
ஆமா, இந்த வீடே ஹாஸ்டல் மாதிரி தான் இருக்கு. இதுல என்ன தனியா கொண்டு போய் சேர்க்க வேண்டியதுதான். குந்தாணி கிழவி என்னைய ஹாஸ்டல்ல சேர்க்க சொல்ற? இரு, உன்னை நைட்டு தூங்கு, அம்மிக்கல்ல தூக்கி தலையில போட்டு கொன்னுடுறேன். வந்துட்டா. ஐயோ, உண்மையாவே அம்மிக்கல்ல தூக்கி மண்டையில போட்டு விட்டுருவானோ என்ன? வர வர அவனோட மைண்ட் வாய்ஸ்லாம் எனக்கு கேக்குது. இதுக்கு மேல இங்க இருந்தா அடுத்து பாறாங்கல்ல தூக்கி போடுறேன்னு சொல்லுவான். நம்ம ஒழுங்கா ஓடிடுவோம்.
ஏம்மா போய் படுங்க போங்க, சண்டை போட்டுக்காம இருங்க. இங்க பாரு கவி, நீ பெரிய பொண்ணு, நம்ம தம்பி சின்ன பையன், அவனுக்கு ஒன்றும் தெரியாது. சண்டை போட்டுக்காம ரெண்டு பேரும் விட்டு கொடுத்துருக்கணும், சரியா?
சரிங்கப்பா.
சரிம்மாக்கா, ரெண்டு பேரும் இருங்க, நான் வெளியே போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வரேன்.
ஹே டண்டனக்கா நக்கா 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 டண்டனக்கா நக்கா.
ஏட்டி, கடுப்பேத்தாம ஒழுங்கா போயிடு.
விடுப்பங்கு, அரசியல் இதெல்லாம் சாதாரணம். சரி விடுடா, வா போய் சாப்பிடலாம்.
கொஞ்ச நேரத்துல எப்படி பயமுறுத்தி விட்டுட்டா. ச்சே, நானே நம்பிட்டேனே.